இந்த மாதிரி உங்களோட குழந்தைங்க கை சூப்புறாங்க அப்படின்னா, இது என்ன கெட்ட பழக்கம், நீ கை சூப்பிட்டே இருக்கேன்னு சொல்லிட்டு நிறைய பெரியவங்க வீட்டுல திட்டுவாங்க. பட் ஆனா பெரியவங்க நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் இருக்குங்க. என்னன்னா, குழந்தை ஒரு இடத்துல இன்செக்யூரா ஃபீல் ஆகுது, இல்ல வந்து ஒரு கம்ஃபர்ட் ஜோன்ல இல்ல அப்படின்னு போது தான் குழந்தை வந்து கை சூப்ப ஆரம்பிப்பாங்க. சோ நம்ம பேரண்ட் வந்து அவங்கள கம்ஃபர்டபுளா பேசி புரிய வச்சு அதுக்கப்புறமா என்ன இஷ்யூனால இந்த மாதிரி ஆயிருக்கு அப்படிங்கறத பார்க்கணும். எனக்கு தெரிஞ்ச நிறைய குழந்தைங்க சம்டைம் வந்து பேரண்ட்ஸை விட்டு டிஸ்டன்ஸா இருக்காங்க, இல்ல வந்து பேரண்ட்ஸ் ரொம்ப அடிக்கிறாங்க, அக்ரெசிவா இருக்காங்க அப்படின்னும் போது கண்டிப்பா இந்த மாதிரி விரல் சூப்புற பழக்கம் நிறைய பேத்துக்கு இருந்திருக்கு. ஸோ அதனால அடிக்கிறீங்க திட்டுறீங்கன்னா அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலாம். அதே போல என்ன சைக்காலஜிக்கல் இஷ்யூ இருக்கு, எதனால அப்படி பண்றாங்கிறத அவங்கள வந்து புரிஞ்சுக்கணும். பிளஸ் நிறைய மைண்ட் டைவர்ட்டிங் கேம்ஸ் மாதிரி கொடுக்கலாம். அதுக்காக நீங்க வேப்பில வச்சு இல்ல வந்து பாவக்காய் வச்சு ஜூஸ் எல்லாம் தடவி அதெல்லாமே பண்றது தவறுங்க. ஸோ சைக்காலஜிக்கலா மேஜர் ரோல் இதுல இருக்கு. அதனால கவனிச்சிடுங்க பேரண்ட். Thank you.